சரீரத்தில் ஏதோ பிரச்சனை இருக்கு, நான் உடனே சரீரத்தை என்ன பண்ணிடுறேன், ஹாஸ்பிட்டலுக்கு கொண்டு போய் டாக்டர்கிட்ட காண்பித்து அதை சரி செய்து விடுகிறேன். வீட்டில் பிரியாணியா முழுங்க ஆரம்பித்து விடுகிறேன். ஆன்மீக வாழ்க்கை என்று வரும் பொழுதும் இதுதான். ஏதோ சம்திங் ராங், எனக்கு இதுல எல்லாம் பற்று இல்லை என்று சொல்லும் பொழுது, என்னால் இதையெல்லாம் சரிவர செய்ய முடியவில்லை என்று சொல்லும் பொழுது, உங்களுடைய உள்ளான மனிதன்ல ஏதோ ப்ராப்ளம் நடந்துகிட்டு இருக்குன்னு அர்த்தம். அதை சரி பண்ணாம எதுவும் நடக்காது. ஒண்ணு, தேவனை குறித்ததான நம்பிக்கையில அங்கு பிரச்சனை எழுந்திருக்கலாம், தேவன் மீது கோபம் வந்திருக்கலாம், அல்லது ஏதாவது அதிருப்தி வந்திருக்கலாம் இருதயத்துல, நம்பிக்கை இன்மை, விரக்தி. லைஃப்ல நிறைய சம்பவங்கள் நாம நம்பிக்கை இன்மைக்குள்ள போவதற்கு ஏதுவாக வர வாய்ப்பு இருக்கு. சில வசனங்கள்லாம் வாசிக்கும் பொழுது பிரசங்கி ரொம்ப அழகாய் சொல்லுவார், நீதிமானுக்கும் ஒரே மாதிரி தான் சம்பவிக்குது, துன்மார்க்கனுக்கும் ஒரே மாதிரி தான் சம்பவிக்குது. இதை பார்க்கும் பொழுது அநேகர் கேள்வி கேட்கிறார்கள். அப்படி பார்த்தா இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்டதுல என்னங்க பயன் என்று கேள்வி கேட்கிறார்கள். இன்றைக்கு கூட ஏசாயா 57ஆம் அதிகாரத்துல சகோதரர் ஒரு வசனத்தை சுட்டி காண்பித்தார். ஆனா அது உண்மையிலே மொழிபெயர்ப்பு சற்று வித்தியாசமா இருக்கிறது. அதனாலதான் ஒரு விளக்கம் கொடுக்க நேரிட்டது. பாருங்க, ஏசாயா 57 முதல் வசனத்தை பாருங்க.
நீதிமான் மடிந்து போகிறான், ஒருவனும் அதை மனதில் வைக்கிறதில்லை. புத்திமான்கள் எடுத்துக்கொள்ளப்படுகிறார்கள், ஆனாலும் தீங்கு வராததற்கு முன்னே நீதிமான் எடுத்துக்கொள்ளப்படுகிறான் என்பதை சிந்திப்பாரில்லை.
இது எதற்காக இந்த வசனம் சொல்லப்பட்டிருக்குன்னா, இந்த சூழ்நிலைக்காக தான் சொல்லப்பட்டிருக்கு. அன்றைக்கு இருந்த இஸ்ரவேலர்கள் விக்கிரக ஆராதனைக்குள்ள போயிட்டாங்க. ஏசாயா கடிந்து கொள்கிறார், ஏன் நீங்க விக்கிரக ஆராதனைக்குள்ள போனீங்க? ஏன்னா உண்மையிலே கர்த்தரை பின்பற்றக்கூடியவர்கள் அழிந்து போகிறார்கள். உண்மையான கர்த்தருடைய பிள்ளைகள் என்ன செய்யறாங்க? அழிகிறார்கள். அதை பார்த்துட்டு இவங்க என்ன பண்றாங்க அப்படின்னா, அவங்க உண்மையா கர்த்தரை பின்பற்றினாங்க, ஆனாலும் அவங்களுக்கு என்னதான் வந்தது? அழிவுதானே வந்தது. அதை என்ன பண்ணிடுறாங்க, சர்வ சாதாரணமாக அப்படியே விட்டுறாங்க. ஆனா அதுல ஒரு சூட்சமம் ஒளிந்திருந்தது. அதைத்தான் ஏசாயா மூலமா ஆவியானவர் சுட்டி காமிச்சார். அதுல பாத்தீங்கன்னா அதனுடைய லகுவான ஒரு மொழிபெயர்ப்பை உங்களுக்கு வாசித்து காண்பிக்கிறேன் பாருங்களேன் எப்படி இருக்குன்னு. நேர்மையாளர்கள் அழிந்து போகிறார்கள், இதை மனதில் கொள்வார் எவரும் இல்லை. இறை பற்றுடையோர்கள் காணாமல் போகிறார்கள், அதை கருத்தில் கொள்வார் எவரும் இல்லை. ஆனால் ஒன்றை மனதில் கொள்க, இவர்கள் எல்லாம் தீங்குக்கு முன்பதாகவே எடுத்துக்கொள்ளப்படுகிறார்கள். இவர்கள் யார்? நேர்மையாளர்கள், நீதிமான்களாகட்டும், இறைப்பற்றாளர்கள், புத்திமான்களாகட்டும், இவங்க எல்லாமே மிகப்பெரிய தீங்கு வருவதற்கு முன்பதாக என்ன செய்யப்பட்டு விட்டார்கள்? எடுத்து கொள்ளப்பட்டு விட்டார்கள். ஆனால் நீ எதை மட்டும் பார்த்திருக்கிறாய்? அவங்க செத்து போயிட்டாங்கன்னு மட்டும் பார்க்கிற. அவங்களுக்கும் ஒரே மாதிரி தான் நடக்குது, எங்களுக்கும் ஒரே மாதிரி தான் நடக்குது, நீ அப்படி பார்த்து கொண்டு இருக்கிறாய். ஆனால் அது உண்மை அல்ல.
அவங்க தீங்கு வராததற்கு முன்பதாகவே என்ன செய்யப்பட்டிருக்கிறாங்க? அந்த தீங்கை அவர்கள் அனுமதிக்க தேவன் என்ன செய்யல, விடல. அன்றைக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு பிரச்சனை வருகிறது. பாபிலோன் மன்னனோ அசீரியர்களோ மற்றவர்கள் எல்லாம் படையெடுத்து வருகிறார்கள். அவங்க என்ன செய்யறாங்க தெரியுங்களா? மிக மோசமாய் இஸ்ரவேல் ஜனங்களை கொடுமைப்படுத்துறாங்க. ஆனால் சில நீதிமான்கள் அவங்க வர்றதுக்கு முன்னாடியே மரித்தும் போய்விட்டார்கள். இவங்க என்ன நினைக்கிறாங்க, இவங்கெல்லாம் நீதிமானு பாருங்க செத்து போயிட்டாங்க. ஆனால் அந்த சாவை குறித்ததான உண்மையான சத்தியம் அவர்களுக்கு என்ன செய்யல, தெரியவில்லை. தேவன் அதனாலதான் சொன்னாரு, உன்னை யோசித்தியா, நீ எவ்வளவு மோசமா அந்நிய நாட்டு மக்களால் துன்புறுத்தப்பட்டு மிக மோசமாய் நீ சாகடிக்கப்படுகிறாய், உன் கண் முன்னாடி உன்னுடைய குடும்பத்தார் கொல்லப்படுகிறார்கள். ஆனால் இங்கு இறைப்பற்றுடையவர்கள் நேர்மையாளர்கள் அனைவரும் அதற்கு முன்பதாகவே என்ன செய்யப்பட்டு விட்டார்கள், மரிச்சிட்டாங்க. நீ மரித்து விட்டார்கள் என்று மோசமாய் பேசுகிறாய். பொதுவா நாம அப்படித்தான் பேசுவோம். ஆயுசு நாள் அதிகமான ரொம்ப நல்லவங்கிற மாதிரியும், ஒருத்தர் 30 வயசுல செத்து போயிட்டா ரொம்ப மோசமானவன், அல்ப ஆயுசுல போயிட்டான் பாத்தியாப்பா அப்படிங்கிற மாதிரி நாம என்ன பண்ணிட்டு இருக்கிறோம், நினைத்து கொண்டு இருக்கிறோம். But that's not true. 30 வயசுல சாகிறவர்கள் பாவிகளும் அல்ல, 130 வயசு வாழுகிறவர்கள் நீதிமான்களும் அல்ல. ஒத்துக்கிறீங்களா? அப்புறம் எப்படி 130 வயசு வரையும் வாழ்றாங்க? இந்த கேள்வியைத்தான் நாம் கேட்க வேண்டும். இந்த பூமிக்குரிய வாழ்க்கை அல்ல இம்பார்ட்டன்ட். உண்மையில எது ரொம்ப ஈஸின்னு கேட்டா, 130 வயசு வரைக்கும் உத்தமமாய் வாழ்வது ஈஸியா, 30 வயசு வரைக்கும் உத்தமமா வாழ்வது ஈஸியா? ஆண்டவரே எங்களை ஒரு 30 வயசுக்குள்ள எடுத்துக்கொள்ளும், சீக்கிரமா நாங்க உத்தமமாய் வாழ்ந்து அதே பேரு புகழோடு நாங்கள் என்ன செய்து விடுகிறோம், போய் சேர்ந்து விடுகிறோம். உண்மையிலே அது ரொம்ப ஈஸிங்க. 130 வயசு வரைக்கும் ஒரு உத்தமத்தை கையிலே பிடித்து கொண்டு இருப்பது கொஞ்சம் கடினமான காரியம் தானே. ஆக மொத்தத்துல வாழ வயதிலே மரித்தவர்கள் பாக்கியவான்கள் என்று எண்ணிக்கொண்டாலும் தவறில்லை. ஆனா அன்றைக்கு இருந்த கர்த்தருடைய பிள்ளைகள் சீக்கிரமாய் மரித்ததை அவர்கள் உணரவில்லை. அவங்களையும் 10ஓடு 11 வச்சுட்டாங்க. இவங்கனால எந்த பிரயோஜனமும் இல்லை, செத்து போயிட்டாங்க. சோ ஆயுசு நாட்களோ வேறு சில ஆசீர்வாதங்களோ நம்மளுடைய ஆவிக்குரிய வளர்ச்சிக்கு எந்த விதத்திலும் என்ன செய்யாது, அது அடையாளமோ உறுதுணையோ இல்லை. அதை நீங்கள் நன்றாக மனதிலே வைத்துக் கொள்ளுங்கள்.